ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினைதன்னை தீர்க்கும், துன்பம் வாராத நிலைதன்னை சீர்க்கும். 100க்கு 100 உண்மையான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை முருக பக்தர்கள் யாவருமே தவறு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளவும் சரியான வார்த்தைகள். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு வருடத்திலேயே மிக மிக அற்புதமான செவ்வாய்க்கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை செவ்வாய். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவித்திரமான ஒரு நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். சாதாரண செவ்வாய்க்கிழமைகளே நம்ம முருக கடவுளுக்கு 6 முகனுக்கு 6 வெற்றிலைகள் வைத்து நம்ம ஒரு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது அனைவரும் செய்து கொண்டு வருவது. யாரெல்லாம் முருகனை நம்பி பொறுமையோட இந்த வெற்றிலை தீப வழிபாடை வார வாரம் செவ்வாய்க்கிழமையில செஞ்சுக்கிட்டு வராங்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக அவங்க என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது நிறைவேற்றி தரப்படும். இதற்கு சான்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சேனல் கம்யூனிட்டி டேப்ல இருக்கக்கூடிய போஸ்ட், அந்த போஸ்ட்டை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா எனக்கு அவ்வளவு கமெண்ட்ஸ் தினம்தோறுமே இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி எனக்கு வாழ்க்கையில் அவ்வளவு நன்மைகள் நடந்திருக்குது. ஆண் குழந்தை எனக்கு பிறந்திருக்குது. குழந்தை பேரே எனக்கு கிடைக்கல. ஆனாலும் எனக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் 2 வாரங்களில் எனக்கு ப்ரெக்னன்சி டெஸ்ட் பாசிட்டிவ்னு வந்திருக்குது. எனக்கு நினைத்த இடத்திற்கு வேலை கிடைத்திருக்கிறது, பணியிட மாற்றம் கிடைத்திருக்கிறது, சம்பள உயர்வு கிடைத்திருக்கிறது, நான் நினைத்த பெண்ணையே நான் திருமணம் செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது, கடன் அப்படிங்கிறது பெரிதளவு குறைந்திருக்கிறது. அதாவது பெண்கள் கிட்ட காசே சில கணவர்கள் தரமாட்டாங்க. உனக்கு எதுக்கு காசு, உன் கையில் எதுக்கு காசு அப்படின்னு இருப்பாங்க. அந்த மாதிரியான கணவர்கள்லாம் கூட பெண்கள் கையில் அவங்க ஒய்ஃபு கிட்ட இந்தா நீ மாதம் 1000 ரூபா வச்சுக்கோ, உன் செலவுக்கு நீ வச்சுக்கோ அப்படின்னு தனியாக தராங்க எனக்கு அப்படின்ட்டு நிறைய பெண்கள் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக இந்த பிரச்சனை தான் சரியாகும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு மட்டும் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றாமல் உங்களுடைய மனசுல என்ன வேதனை இருக்குதோ, என்ன கஷ்டம் இருக்குதோ அந்த கஷ்டம் தீரணும் முருகா, நீ என்னை காப்பாத்து அப்படின்னு அவனுடைய காலடியில சரணாகதி அடையும் பொழுது நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார். நம்பியவர்களை நிச்சயமாக முருக கடவுள் கைவிட மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பீரியட்லேயும் ஒரு ஒரு கடவுள் ரொம்ப டாப்பில் இருப்பாங்க. கொஞ்ச காலத்திற்கு முன்பு வராகி கடவுளை ரொம்ப எல்லாருமே வராகி அம்மனை போட்டுறாங்க. ஆனால் இப்போ முருகர் யுகம் தொடங்கியிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் வேல்மாறல், எப்படி படிக்கிறது, எப்படி பாராயணம் பண்ணுறது, அதற்கான வழிமுறைகள் என்ன, முருகன் என் வாழ்க்கையில் நடத்திய அதிசயங்கள் என்ன, அற்புதங்கள் என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் முருகரை பற்றிய சிறப்பான பதிவுகளை தங்களோட சேனல்ல நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் படிக்கும் போதே நமக்கு மெய் சிலிர்க்கிறது. ஏன்னா அத்தனை அதிசயங்களை முருக கடவுள் நம்ம வாழ்க்கையில நடத்தி காமிப்பார்.
வெற்றிலை தீபம் ஏற்றுனதுக்கே இவ்வளோ நன்மைகள் நமக்கு நடக்குதுன்னா, வேல்மாறெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முருகன் உங்கள் கூட இருப்பதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். உங்களால் உணர முடியும். கனவுல வருவார், இல்லை யார் மூலமாவது நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத முருக கடவுள் உங்களுக்கு உணர்த்தியே தீருவார். நம்மளுடைய சேனல்லையும் வேல்மாறல் பாராயணம் எப்படி செய்யணும், முறையாக செய்யக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஆடி செவ்வாய் இல்லை வரக்கூடிய செவ்வாய் ஹோரை காலையில் 6லேருந்து 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 பொன்னான வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த பொன்னான நேரத்தில் நம்ம வந்து வெற்றிலை தீப வழிபாடு செய்வது வழக்கம். அதன் கூட நாம் செய்ய வேண்டிய மற்றொரு சிறப்பான வழிபாடு என்ன?
இன்னொரு வழிபாடு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது இதுதாங்க. ஒரு அழகான பிரியாணி இலை, அதாவது பிரிஞ்சி லீஃப் எடுத்துக்கோங்க. முழுவதுமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ கடைகளில் முழுவதுமாக கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் கிழிஞ்சல் மடிஞ்சு அதை மாதிரி தான் இருக்குது. அதை மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் அதில் எழுத வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 646756. இது வந்து சிகப்பு நிற ஸ்கெட்சு, மார்க்கர் அல்லது பேனாவில் மட்டும்தான் எழுதணும். மற்ற நிறங்களில் எழுத தேவையில்லை. இந்த குறிப்பிட்ட எண்கள் எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி உங்களுடைய சொந்த வீட்டு கனவை நனவாகக்கூடிய ஒரு சிறப்பான எண்கள் தான் இது. இந்த எண்களை நம்ம ஏன் பிரியாணி இலையில் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரியாணி இலைக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. இந்த பிரியாணி இலையில் நம்ம எழுதக்கூடிய அனைத்துமே மிக விரைவில் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால் நாளைக்கு நீங்கள் ஆடி முதல் செவ்வாயில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது அதற்கு பக்கத்திலேயே இந்த தீபத்தையும் வச்சு நீங்கள் வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுடைய நிலம் சம்பந்தமான பிரச்சனை அனைத்தும் நிறைவேற்றப்படும். சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நனவாகும். சரிங்க, இது நாளைக்கு வந்து 3 டைம் இருக்குது. காலையிலையும் செய்யலாம், மதியமும் செய்யலாம், இரவு நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். இப்போ நாளைக்கு என்னால் செய்ய முடியல, நாளைக்கு நான் வந்து அசைவம் சாப்பிட்டேன், இல்லை வேறு ஏதோ எனக்கு முக்கியமான வேலை நான் செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்து வரக்கூடிய ஆடி செவ்வாயில், ஆடி மாதம் முடிவதற்குள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தயவு செஞ்சு செய்யுங்க. நிச்சயமாக அடுத்த ஆடிக்குள் உங்களுடைய அந்த நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ஏன்னா நிலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதற்கு உரியவர் பூமிக்காரகனான செவ்வாய் பகவான். செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி தான் வந்து முருக கடவுள். அதனால் செவ்வாய் பகவானுக்கு உரிய செவ்வாய் ஹோரையில் நம்ம இந்த எண்களை எழுதி வெற்றிலை தீப வழிபாடு முருகனுக்கு உரியது. இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது அதில் என்ன எழுதியிருக்குமோ அதை நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி படைத்தது. அதில் நில பிரச்சனை தீருவதற்கு இந்த எண்களை நம்ம எழுதும்பொழுது நிச்சயமாக அது நிறைவேற்றப்படும். இப்போ நீங்கள் நாளைக்கு இதை எழுதிட்டீங்க, இதை அடுத்து இந்த இலையை நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும், பத்திரமா அங்கே இருக்கட்டும். ஒவ்வொரு வாரமும் வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் இதையும் அருகில் வச்சு உங்களுடைய வேண்டுதல் மிக சீக்கிரம் கூடிய விரைவில் நிறைவேறணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கொஞ்சம் நிறைவேற மாதிரி இருக்குது அல்லது நிறைவேறிடுச்சு, உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படிங்கிற அந்த நாளில் நீங்கள் இந்த பிரியாணி இலை மேலே லைட்டாக தேங்காய் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் இதை எரிச்சிடலாம். எரிச்சிட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படிங்கிறத உங்களுடைய நன்றி உணர்வை நீங்கள் பிரபஞ்சத்திற்கு தெரிவிக்கலாம். சில பேர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நான் வீடு கட்டிட்டேன், நான் இனிமேலும் வெற்றிலை தீபம் தொடர்ந்து ஏற்றணுமா அப்படின்னு கேட்குறீங்க. தயவு செஞ்சு தொடர்ந்து ஏற்றுங்க. இதற்கு முடிவு அப்படிங்கிறதே கிடையாது. இந்த ஒரு பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி வாழ்வதற்கு இந்த வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தடைகளையும் நீக்கி உங்களுக்கு வேண்டிய அனைத்து விதமான வரங்களையும் அளிக்கக்கூடிய அற்புத தீப வழிபாடு தான் இது. அதனால் இதை வந்து யாருமே மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த எண்களை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு பிரியாணி இலையில் இதை எழுதி நாளைக்கே இந்த வழிபாடை ஆரம்பிச்சிடுங்க. இது வழக்கில் இருக்கக்கூடிய இடங்கள், அல்லது வீடு கட்டிட்டோம் நாங்கள் அங்கே போய் எங்களால் வாழ முடியல, அல்லது இடம் வாங்கிட்டோம் வீடு கட்டினா தடங்களாகவே வருது அப்படின்னு யாராக இருந்தாலும் இந்த ஒரு வெற்றிலை தீபத்தோட இந்த பிரியாணி இலை வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.